Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் வியானா வந்து எனக்கு ஏன் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க, நான் பேசுறதை நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க, என்ன ஒரு ஆளா கண்டுக்குங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கதறல் கேட்க முடியுது. இன்னொரு பக்கம் வினோத், வியானா, அரோரா வந்து அந்த ஒரு பேப்பர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த பேப்பர் அவரை வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கேள்விக்கும் உருப்படியான பதில் சொல்லலை, அதுதான் பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்களோட டியூவல் கேம், கப்புள்ஸ் கேம் அழகா எக்ஸ்போஸ் பண்றாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பிக் பாஸ் லைவ்ல வந்து இப்ப கவின் வந்துட்டு அவருடைய மூவி ப்ரொமோஷனுக்கான சில பல வேலைகள், சில பல கவுண்டரு அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் போயிட்டு இருக்கார். இப்போ ஒரு ட்விஸ்ட் லிவிங் ஏரியால வந்து ஏதோ ஒரு ட்விஸ்ட் மாதிரி ஒன்று வைக்க போறாரு. அது என்னன்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வியானா வந்து ஃபர்ஸ்ட் விக்ரம கூப்பிட்டு வெளியே பேசிட்டு இருக்காங்க. என்னை வீட்டுல எவனுமே மதிக்க மாட்டான், ஒரு பொருட்டா கூட கண்டுக்க மாட்டான். நானும் எத்தனை கேமரா முன்னாடி போய் பர்ஃபார்மன்ஸ் பண்றது, கூட ஆளுங்க இருக்கணும், நான் சொல்றதை கேட்குறீங்களா, எனக்கு ஒரு ஸ்கிரீன் பேஸ் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு இப்போ இவங்களோட நிலைமை. ஏன்னா அவங்க சொல்றாங்க, நேத்து கிச்சன்ல உட்காந்து பார்வதி கத்துறாங்க கத்துறாங்க கவுண்டர் வருது, திவ்யா கத்துறாங்க கவுண்டர் வருது, சாந்திரா பண்றாங்க கவுண்டர் வருது, கனி பண்றாங்க கூட ஏதோ ஒன்று வருதுங்க. ஆனா நான் பண்ணும்போது மட்டும் ஏங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, ஏங்க என்னையே கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்ற மாதிரி அழாத குறியா அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்கு. ஏமா நீ பண்றது எல்லாமே தே புடுங்குறதெல்லாம் தேவையில்லாத ஆணின்ற மாதிரி நீ பண்றதெல்லாம் தேவையில்லாத இதுவா இருக்கு, அப்புறம் எப்படி கண்டுக்குவாங்க அப்படின்றதான் என்னோட ஃபீல் ஆச்சு. ஸோ அவங்களை யாருமே மதிக்க மாட்டாங்களாம், அதுதான் அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்குதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உள்ள சாண்ட்ரா பார்வதிலாம், இப்ப நான் ஏன் தெரியுமா என் குழந்தைங்களை கூட பத்தி பேசுறது இல்ல, குழந்தைங்களை பத்தி பேசினா கூட அதை வச்சு ஒரு சீப் கேம் விளையாடுறாங்க, கேவலமான கேம் விளையாடுறாங்கன்ற மாதிரி இந்த விக்ரம் பையன் பேசுவான், அவன் தாட் எப்படி இருக்கு பாத்தியா அப்படின்ற மாதிரி விக்ரமை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சோ பார்வதியோட இலக்குமே விக்ரம் தான், சாண்ட்ராவோட இலக்குமே இலக்கு விக்ரம் தான், பிரஜனோட இலக்குமே விக்ரம் தான், திவ்யாவோட இலக்குமே விக்ரம் தான். சோ இப்ப இந்த நாலு பேரு கூட மெயின் டார்கெட் யாரு? விக்ரம். சோ இந்த நாலு பேர் விக்ரம் அடிச்சாங்கன்னா விக்ரமுக்கு தான் பிளஸ், அவங்களுக்கு பிளஸ் கிடையாது. அது அவங்களுக்கு தெரியாம ஒரு சில விஷயங்கள் பட்டிருக்காங்க. அப்புறம் வெளியே வந்து விக்ரமே அமித்லாம் பேசிட்டு இருக்கும்போது வினோத் சொல்றாரு, இங்க பாருங்க, நம்ம ஏன் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்விலாம் கேட்கலாம், அவர் அந்த மாதிரி பேசினாரு, அந்த மாதிரி விளையாடினா இந்த வீட்டுல கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, அதை அவங்க சொல்றதுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அமித் வந்து அவர் என்னென்ன வார்த்தைகள் சொன்னாரு, காலி பண்ணிடுவேன்னு சொன்னாரு, இன்னொரு வார்த்தை ஏதாவது சொன்னாராப்பான்னு, காலி பண்ணவ மட்டும் தான் நான் கேட்டேன், இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி அமித் ஒரு பக்கம். ஸோ இது கண்டிப்பா ஒரு சீரியஸ் இஷ்யூவா ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து இவர் இப்போ காலி பண்ணிடுவேன் இதெல்லாம் பேசினார்னா சுபி மேட்ருலயும் வந்து ஒரு மிரட்டின மாதிரி ஒரு டோனை வச்சு நாமினேட் பண்ணார்ல, அதுவும் தப்புதான்ற மாதிரி வியானா வந்து சொல்றாங்க. நியாயமான பாயிண்ட், கரெக்ட், சூப்பரா இருக்கு. இதுல பார்வதி அபிஷியலாவே ஒரு இடத்துல டிக்ளேர் பண்றாங்க, அடுத்த டார்கெட் என்னோட மெயின் டார்கெட் இனிமேட் விக்ரம் தான், விக்ரம் தான்ற மாதிரி டிக்ளேர் பண்றாங்க. ஓகேவா? அடுத்ததாக வெளியே வந்து பல டிஸ்கஷன் நடக்குது. பிரஜன் வெளியே வந்து டிஸ்கஸ் பண்றாரு, கானா வினோத் இருக்காரு, அரோரா இருக்காங்க, சுபிக்ஷா மற்றும் கமருதீன் இந்த நாலு பேருமே இருக்காங்க. ஓகேவா? உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது ஸோ இதுல நேத்து டாஸ்க் ஒன்று நடந்துச்சு, ஃபன் டாஸ்க். அதுல வந்து பிரஜன் ஒரு சைடும் சாண்ட்ரா ஒரு சைடுமே, அதுல கூட நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி விட்டு கொடுத்து ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்லியிருக்காங்க. அப்படி இவங்க பிளான் பண்ணி விட்டு கொடுத்ததால தான் ஒரு டீம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதனால இப்படி பண்ணியிருக்காங்க. நேற்று அவர் சொன்னாரு, உங்க காதெல்லாம் கேட்கலையா, இதெல்லாம் கேட்கலையா, நாங்க ரெண்டு பேரும் தனியாக தான் விளையாடுறோம், ஒன்னா தான் விளையாடுறோம், ஓட்டு கூட நான் போட்டிருக்கேன், நைட்டு தான் என் ஒய்ஃப் என்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்றத சொல்றாரு. நான் அவங்க கிட்ட பெருசா பேசுறது கூட கிடையாது, என் பக்கம் அவங்க வருவது கூட கிடையாது. நாங்க இப்ப நாங்க நார்மலா உட்காந்து பேசினா கூட ஏதோ இதை பத்தி தான் பேசுறோன்னே சொல்லுவாங்க, ஃபைனல் வரையும் இப்படியே தான் பேசிட்டே இருப்பாங்க. இவங்க போய் மற்ற கண்டஸ்டன்ஸை பத்தி அவங்க உட்காந்து பேசுறது கிடையாது, அவங்க ரெண்டு பேரோட பர்சனல் மட்டும் தான் பேசுறாங்களா மக்களே. பாக்குற நம்மனா கேனை என்னங்களா புரியல எனக்கு. இவர் சொல்றாரு நாங்க வந்து அந்த அளவுக்கு கேர் பண்றது இல்லையா, பேசிக்கிறது கிடையாதான், என்னென்ன வார்த்தைகள் எனக்கு புரியலையே, எல்லாத்தையும் சொல்றது. இப்ப அவன் வேணும்னா அவர் வெளியே போக சொல்லுங்க, அவர் வெளியே போக சொல்லுங்க, நாங்க இப்படிதான் இருப்போம், என் கேமை டவுன் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் ரொம்ப ராங்கான இஷ்யூங்க, இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டேன்ற மாதிரி பிரச்சனை அப்படி ஒரு பக்கம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் வினோத் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, யாருமே பேசக்கூடாதுலாம் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க பேசுவோம், நீங்க பண்ற விஷயங்கள் எங்களுக்கு அப்படி தெரிஞ்சதுன்னா அதை நாங்க கேட்போம், எங்களுக்கு உரிமை இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. நீங்க போய் அவருக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கறது, நாமினேஷன் இப்படி கொடுக்கறது, அப்பெல்லாம் கொடுக்குறோன்னு போது எங்களுக்கு அப்படி கரெக்டா தானே தெரியுது, அதை பார்க்கும்போது நாங்க கேட்போம் தான், நீங்க கேட்கக்கூடாதுன்ற ரைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்கன்ற மாதிரி வினோத் அந்த இடத்துல ஒரு பாயிண்டா போடுறாப்புல. கரெக்டா இருக்குது, கரெக்டான பாயிண்ட் தானே. இவங்க அவங்களுக்கு கொடுக்குறதும் அவங்க இவங்களுக்கு கொடுக்குறதும் என்ன கதை இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு கேம் நான் வந்து இங்க பாருங்க, கேமு கேமா தான் பார்ப்பேன், நான் ஒரு பெரிய ஸ்டாண்டப் காமெடியன் கிடையாது, நான் ஒரு ஹீரோ. எப்படி நான் ஒரு ஹீரோ. குறிப்பா இதுல அந்த பிரஷ் மேட்ரு பிரஷ் மேட்ரு எடுத்துட்டு வருவாங்க. என்னன்னா அந்த சுபிக்ஷா திவ்யா சி ஃபார் எக்ஸாம்பிள் இது இருக்குல்ல, சுபிக்ஷாக்குனா விக்ரம் வராரு, திவ்யாக்கும் நான் வருவேன், விக்ரம் அங்க அண்ணனா நான் இங்க அண்ணன். ஸோ இங்க வேற மாதிரி நாங்க தனித்தனியா கேம் பிளே பண்றதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி பேசி இதை பத்திலாம் பேசக்கூடாது. அவர் காண்டு என்னன்னா அந்த பிராங்க் மேட்டர்ல காண்டாயிட்டு எங்க எல்லாமே இப்படி எப்படியே பார்த்துட்டு இருக்காரு, பிராங்கால தான் இப்படி பாக்குறாருன்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. உடனே அரோரா வந்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க, நெத்தி பொட்டுல ஒரு அடி, பதில் காணாங்க. எப்பா சரிப்பா நீங்க சொல்றதே ஒத்துக்கிறேன்பா, இங்க ஒரு நிமிஷம், பிரஷ் மேட்டர்ல சபரிக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்தது, அப்போ உங்க ஒய்ஃப் அழுதுகிட்டே போனாங்க, என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன்டா அப்படின்ற மாதிரி நீங்க முன்னாடி போனீங்களா, அது என்ன கதை அப்படின்னு கேட்டா பதில காணோம். அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ரம்யாக்கு ஒண்ணுன்னா இன்னைக்கு சபரி வந்தது தப்புனா, இன்னைக்கு ஒரு பொண்டாட்டிக்கு ஒண்ணுனா நீங்க வந்ததும் தப்பு, அது எப்படி ரைட் பண்ண முடியும், அது தப்பு தானே அப்படின்னும் போது இவர் வந்து அந்த பிரஷ் மேட்டர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த பொண்ணு தெளிவா கேள்வி கேக்குது, பிரஷ் மேட்டரை சுத்தி வளைச்சு கிழிச்சு அப்படி ஒரு பல விஷயங்களை பேசி ஒரு விஷயத்த சொல்றாரு. திரும்ப என்ன சொல்றாங்க, அது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கு, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கு.
அன்னைக்கு சபரி பண்ணது தப்பு, இன்னைக்கு இவங்க பண்ணது தப்பு, ஓகேவா? அக்கா தங்கச்சி, இங்க அண்ணன் தம்பி, கேம் ஃபீல் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ள நடக்குது. சில பேர் எமோஷன்ஸை வெளியே ஷோ கேஸ் பண்றாங்க, சில பேர் ஷோ கேஸ் பண்ணாம இருக்காங்க. ஸோ இந்த கோ கண்டஸ்டன்ஸ்க்கு இந்த ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறது என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது, இது தப்பு தான், அது யாருமே இது தப்பு தான் அப்படின்றத ஓப்பனா வந்து அரோரா உடைக்கிறாங்க. ஓகே, அடுத்து கமருதீன், ஆஹ் ஏங்கிட்ட அன்னைக்கு வந்து நீங்க ஆம்பளை மாதிரி இது மாதிரின்னு பேசுனீங்களா, அது என்னது இது, அதுவும் தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அரோரா இன்னொரு பாயிண்ட்டுமே சொல்றாங்க. அன்னைக்கு கமருதீன் பார்வதிக்காக போய் நிப்பன்னு சொன்னதுமே தப்பு தான், கமருதீன் எனக்காக வந்து நின்னாலுமே தப்பு தான். அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க விளையாடணும், யாருக்குமே சப்போர்ட்டா வந்து நிக்க கூடாது. அது சப்போர்ட்டா பார்த்து நிற்கும் போது மத்தவங்களோட பார்வையில வேற மாதிரி தான் தோணும், அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்ற அரோரா சொல்லிடுறாங்க. எல்லார் பக்கமும் யாரும் சப்போர்ட்டா வந்து நிக்க கூடாது, அவங்கவுங்க இண்டிவிஜுவாலிட்டி காட்டணுன்ற மாதிரி ஓப்பன் அடிக்கிறாங்க அரோரா. நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, அடுத்தது என்ன சொல்றாரு பிரஜனு, இல்ல சாண்ட்ரா தான் நேத்து என்ன போட்டு கொடுத்தா இந்த மாதிரி சில விஷயங்கள், சாண்ட்ரா இந்த மாதிரிலாம் நேத்து நடந்திருக்குன்னு என்கிட்ட சொன்னான்ற மாதிரி சொன்னோன்னே, எதுனா அந்த கேம் டாஸ்க்ல விக்ரம் வந்து நாங்க ஒழு ஒழுங்கா போட்ட எஃபெக்ட், அடி வாங்கின அடி வாங்கி கேம் பிளே பண்ணது கூட அவர் தப்பா சொல்றாரு, விட்டு கொடுத்து தான் ஜெயிச்சுன்ற மாதிரி மாத்தி ப்ரொஜெக்ட் பண்றாருன்ற மாதிரி விக்ரம் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு. உடனே கானா வினோத் நான் போய் கேட்கறேன் கேட்கறேன்ற மாதிரி கானா வினோத் இவங்கெல்லாம் ரெடி ஆகிறாங்க. சுபிக்ஷா வந்து இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, அன்னைக்கு சபையில இன்னைக்கு காலி பண்ணிடுவீங்களே அது தப்பு தானே, த்ரெட்டன் பண்ணீங்க தானே அப்படின்னு கேட்கும். அது நீ ஏன் கேட்கிற, விக்ரம் கேட்கட்டும், நீ ஏன் கேட்கிற, விக்ரம் கேட்கட்டும்ன்ற மாதிரி பேசுறாரு. இல்ல அன்னைக்கு வந்து நான் பேசுனேன், நான் இருந்தா வேற மாதிரி ஆயிரும்னு என்ன டைரக்ட் நாமினேஷன் பண்ணீங்களா இது கரெக்டான்னு கேட்கும்போது, அப்ப நீ டைரக்ட் நாமினேஷன் பண்ணு, நீ டைரக்ட் நாமினேஷன் பண்ணு, நான்லாம் இப்படி இதுதான் சரி இதுதான் சுபிக்ஷா, எனக்கு பயம் கிடையாது, பின்னாடி பேச மாட்டேன், நான் ஒழுக்கமா வந்திருக்கேன், நியாயமா வளர்ந்துருக்கேன், டான்ஸ் பழக்கம் கிடையாது, அப்புறம் வந்து நான் ஸ்டாண்டப் காமெடியன் கிடையாது, காமெடியன் கிடையாது, நான் ஹீரோ, பயங்கரமா விளையாடிடுவேன், ஹீரோ மெட்டீரியல் தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. என்ன பிஹேவியர் இது, what is this? இவர் என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு, இவர் தான் உத்தமனே உத்தமான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. மத்தவங்களாம் தப்பு. அந்த பொண்ணு நியாயமா கேள்வி கேக்குது, வினோத் கேட்டான் பதில் காணும், அரோரா கேட்டாங்க பதில காணும், சுபிக்ஷா வந்து அன்னைக்கு என்ன டைரக்ட் நாமினேஷன் பண்ண இந்த ரீசன் தான் சொல்லி இன்னைக்கு நீ என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அது வந்து நீ டைரக்ட்ல போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி பதில் சொல்றது பதிலா? இவருக்கு ஒரு சட்டம், அவருக்கு ஒரு சட்டம், அவர் மட்டும் அவருக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமைகளும் கொடுத்துருக்கு, என்ன வேணாலும் பேசலான்ட்டு இப்படி ஒரு பக்கம் பேசுறாரு. சரி, ஒரு குற்றச்சாட்டு வச்சார்ல இவரு வினோத் விக்ரம் வந்து இப்படி தப்பா சொல்லிட்டாரு, விட்டு கொடுத்து ஜெயிச்சுன்னு. அங்க விக்ரம போய் கேட்டா நான் சொல்லவே இல்லன்ட்டான். அவங்க மாத்தி சொல்றாங்க, நாங்க சொல்லவே இல்லையே, அது ரூலை பிரேக் பண்ணி தப்பா விளையானது பார்வதி, நம்ம எதுவுமே இந்த டைலாக் சொல்ல, அவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்கன்றத கமருதீனுக்கும் புரியுது, வினோத்துக்குமே புரியுது. எதுக்கு இந்த மூட்டி விடுற வேலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ விக்ரம் மேல ஒரு அபண்டமான ஒரு பழியை போட்டு டாஸ்க்ல விட்டு கொடுத்து அவங்க விட்டு கொடுத்து ஜெயிச்சாங்கன்ற ஒரு பழி அவர் சொன்னாருன்னு அவர் மேல ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண செட் பண்றாங்க. அந்த லெவலுக்கு தான் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. Bye guys.